சரி, அந்த இடியப்ப காசு நான் கொடுத்துருவேன் காலையில. நீங்க காலையில இடியப்பத்தை அனுப்புங்க. ஒரு கதை சொல்லிட்டேன் சார்.
பாய்லர் ரொம்ப சூடா இருக்கு.
இல்ல இல்ல, உங்களை இல்ல, அது இங்க இங்க. நீ சிரிச்சா செம்ம ஸ்மார்ட்டா இருக்க சார்.
ஆனா நீ சிரிக்காத, காலையில பழுத்துட்டு அது நாத்த இஞ்சி அடிக்குது.
சார், ஒரு கதை சொல்றேன், என்னோட சொந்த கதை. நீங்க கொஞ்சம் பெய்ங்க பவுச்சாத்து, கொஞ்சம் பெய்ங்க, நான் அடுக்கு. குடிச்ச பிளாண்டிக்கு தாத்து காசு இல்லாட்டி இன்னைக்கு பீங்காங்க போய் கழுவுங்கடா. ரெண்டு பிளாண்டியை குடிச்சு விட்டு எவ்வளவு நேரமா அதுக்குங்க ஒருத்த பெரிய மாதவனும் விக்ரம மாதிரி ஆட்கள். கழுவுங்கடா.
கழுவுற எங்க இருக்கு? பீஞ்சா புகழ்ல இறக்கியா குறை இருக்கா? வாச்ச தண்ணி படாம வச்சுக்க, கொஞ்சாக்கி தெரிஞ்சா ஏசுவா.
உன்னோட சேர்ந்து நானும் தானே பிளான் குடிச்சேன். என்னண்டா மட்டும் உடையா போகிறான். இந்த ஒச்சை நீயே பத்திரமா வச்சுக்க. வா கழுவுவோம்.
தம்பி, கொஞ்சம் கெஷியரை பார்த்துக்க. உங்க ரெண்டு பேரும் பீங்காங்க பால் அனுப்பின பின்னுக்கு என்ன செலவானதையா பார்த்துட்டு வரணும்.
இங்க யாரு தமிழ்?
யார் அடிச்சா பொறி கலங்கி பூமி எதிர்றது உடம்புல தெரியுதோ அவன் தான் தமிழ்.
10 வருஷம் உள்ள இருந்தது மட்டும் தான் சார் உங்களுக்கு தெரியும். உள்ள போறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டுன்னு தெரியாதுல்ல. நானும் கிழமை ரெண்டு படம் பார்க்கறாதாண்டா. ரெண்டு பீங்கா போறதுக்கு எத்தனை வேலை காய்க்கிறீங்க? படம்டா.